ஒரு முறை இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு பாருங்கள். ஒரு பேன் வச்சு அதில் கடலெண்ணெய் ஊற்றி 300 கிராம் வெங்காயம், ஒரு 15 பல் பூண்டு, நம்ம பெருவிரல் அளவு இஞ்சி, இந்த மூணையும் நல்லா வணக்கிக்கோங்க. அதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்தி சீரகம் மிளகு ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு நல்லா வணக்குங்க. இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, இதை மூணையும் நல்லா போட்டு வதக்கி விடுங்க. மசாலாவை ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. ஒரு மூடி தேங்காயை துருவி உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. இப்போ நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் நம்ம வணக்கின எல்லாத்தையும் 2 பேட்சாக கூட போட்டுக்கோங்க, அதிகமாக இருந்துச்சுன்னா போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனேயும் சிக்கனை நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை உள்ளே போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு மஞ்சள் கலந்து நல்லா கிளறி விடுங்க. உப்பும் மஞ்சளும் போட்டு கறியை ஒரு 2 to 3 minutes நல்லா வேக விடுங்க. சிக்கனை இந்த மாதிரி 2 நிமிஷம் நம்ம பெரட்டி எடுத்தோம்னாவே ஒரு மாதிரி சிக்கன் திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாந்தை உள்ளே ஊற்றிக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு தண்ணி குழம்பா வச்சா ரொம்ப பிடிக்கும். யாராவதுக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா இந்த எல்லாம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் இந்த சூப் எடுத்து கொடுப்பாங்க எங்கள் வீட்டில். இப்போது டேஸ்ட்டு பார்த்து உப்பு வேணும்னா சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அந்த கொத்தமல்லியோட குக்கர் மூடி வச்சு விசில் வரும்போது அந்த கொத்தமல்லியோட வாசத்தோடு வந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்தோடனையும் குக்கரை மூடி வச்சுருங்க. கறியை எடுத்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், பச்சை மிளகாய், அரை தக்காளி, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 5 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெந்திருக்கும் சிக்கன். இங்கே பார்த்தீங்களா? இப்போது குழம்ப மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கறி இருக்கட்டும், அதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்புக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி எடுத்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் கடுகு கருவேப்பிலை போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா தாளித்து விடுங்க. இது நல்லா வதங்கின உடனே தக்காளி, ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு அதையும் வணக்கி விடுங்க.
இதில் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதனுடைய பச்சை வாசம் போகணும். அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வணக்கி விடுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். இதுக்கு இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் சாந்து அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சாந்தை கொஞ்சம் வச்சு அதை வணக்கி விட்டிங்கன்னா நான் கொஞ்சம் நமக்கு கறி கிரேவி மாதிரி தெரியும் கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, குழம்பு ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா வணக்கிட்டு கறியை உள்ளே போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் கறியில் இறங்குற மாதிரி, இப்போ அந்த தண்ணி தெரியுது பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி கறி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும், செமி கிரேவி மாதிரி இருக்கணும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி எடுத்திங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. இனி நாட்டுக்கோழி எடுத்தால் இந்த மாதிரி குழம்பும் இந்த மாதிரி வறுவலும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.